வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளையும் இறைவனின் வார்த்தைகளுடன் தொடங்குங்கள். உங்கள் இதயத்தில் ஒளி வீசும் ஒரே சக்தி இறைவனின் வார்த்தைகள். இன்றைய வாசகங்கள் நம்மை சினத்தையும் பகையையும் விட்டு மன்னிப்பின் பாதையில் நடக்க அழைக்கின்றன. அன்பும் அமைதியும் நிறைந்த வாழ்க்கையை இறைவன் உங்களுக்கு தர விரும்புகின்றார். இன்றைய வாசகங்களை மனதில் வைத்து உங்கள் வாழ்விலும் ஒளியாய் பிரகாசியுங்கள். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொது காலம் 10ஆம் வாரம் வியாழன். முதல் வாசகம். கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீச செய்தார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்திலிருந்து வாசகம். 3ஆம் அதிகாரம் 15 முதல் 4ஆம் அதிகாரம் 1 மற்றும் 3 முதல் 6 வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, இன்று வரை மோசேயின் திருச்சட்டம் வாசிக்கப்படும் போதெல்லாம் அவர்களின் உள்ளத்தை ஒரு திரை மூடியிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் பால் திரும்பினால் அந்த திரை அகற்றப்படும். இங்கே ஆண்டவர் என்பது தூய ஆவியாரை குறிக்கிறது. ஆண்டவரின் ஆவியார் இருக்குமிடத்தில் விடுதலை உண்டு. இப்போது நாம் அனைவரும் முக்காடு இல்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கிறோம். இவ்வாறு மேன்மேலும் மாட்சி பெற்று அவர் சாயலாக மாற்றமடைகிறோம். இவையெல்லாம் ஆவியாம் ஆண்டவரின் செயலே. கடவுளின் இரக்கத்தால் நாங்கள் இத்திருப்பணியை பெற்றிருக்கிறோம். ஆகையால் மனம் தளராமல் இருக்கிறோம். நாங்கள் அறிவிக்கும் நற்செய்தி அழிவுறுவோருக்கே அன்றி வேறு எவருக்கும் மறைக்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது. எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தி ஒளியை காண முடிவதில்லை. நாங்கள் எங்களை பற்றி அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றியே அறிவிக்கின்றோம். அவரே ஆண்டவர் என பறைசாற்றி வருகிறோம். நாங்கள் இயேசுவின் பொருட்டு வந்த உங்கள் பணியாளர்களே. இருளிலிருந்து ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே உங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீசச் செய்தார். அது கடவுளின் திருமுகத்தில் வீசும் கடவுளின் மாட்சியாகிய அறிவொளியே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியார்க்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். பல்லவி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றை ஒன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும். விண்ணினின்று நீதி கீழ் நோக்கும். பல்லவி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார். நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும். அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். பல்லவி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். நற்செய்தி வாசகம். தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 5ஆம் அதிகாரம் 20 முதல் 26 வரையுள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே. கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டி செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். இன்றைய நற்செய்தி வாசகம் நாம் கடவுளோடு மட்டுமல்ல, மனிதர்களோடும் நமது உறவை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இயேசு சொல்வது மிகவும் தெளிவானது. நீங்கள் ஆலயத்தில் உங்கள் காணிக்கையை கொண்டு வரும் முன் உங்கள் சகோதரனோ சகோதரியோ உங்களிடம் ஏதாவது குறை வைத்திருந்தால் அதனை முதலில் சென்று சரி செய்யுங்கள். பிறகு உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள் என்று நமது வாழ்க்கையை ஒளிரும் தேசமாக மாற்ற அழைக்கிறது. சினம், திடீரென எழும் கோபம், பதிலடி மற்றும் பழிவாங்கும் எண்ணங்களை விட்டுவிட்டு சகிப்புத்தன்மையுடன் மன்னிக்க வேண்டிய அழைப்பு இது. அன்பும் அமைதியும் கொண்ட உறவுகள் உண்மையான கடவுளின் மகிமையை பிரதிபலிக்கின்றன. இன்றைய சிந்தனை நம்மை நோக்கி ஒரு கேள்வியை கேட்கிறது. நீங்கள் யாரையாவது இன்னும் மன்னிக்காமல் வைத்துள்ளீர்களா? இருப்பின் இன்று உங்கள் இதயத்தில் இருந்து அந்த சினத்தையும் பகையையும் அகற்றிவிடுங்கள். இன்று உங்கள் உள்ளத்தை ஒளிர செய்யுங்கள். ஏனெனில் ஆண்டவர் தனது ஒளியை உங்கள் உள்ளங்களில் வீசுகிறார் என்று வாசகங்கள் நம்மிடம் கூறுகின்றன. ஜெபம். இயேசுவே, எங்கள் உள்ளங்களில் உமது ஒளியை வீசியமைக்கு நன்றி. எங்கள் சிந்தனைகளை தூய்மையாக்கும் இந்த நற்செய்திக்கு நன்றி. எங்களுள் மறைந்திருக்கும் சினத்தையும் வெறுப்பையும் அகற்றும். எங்கள் வார்த்தைகளும் செயல்களும் உமது மகிமையை பிரதிபலிக்கட்டும். நாங்கள் பகைமையில்லாத மனதோடும் மன்னிக்கும் உள்ளத்தோடும் வாழ எங்களுக்கு உதவும். இன்றைய நற்செய்தி வழியாக நாங்கள் மாற்றத்தை ஏற்க, உம்முடைய உண்மை ஒளியில் நடக்க தயவை தாரும். நாங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் உம்மை மகிமைப்படுத்தும் வாழ்வாக மாறட்டும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.